வணக்கம். 60வது கூட்டத்தொடர் ஐநாவில் இருக்கின்ற மனித உரிமை அவையிலே ஜினீவாவிலே நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே தமிழ் இனத்தை, அதாவது பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இன கட்டமைப்பு இனப்படுகொலைக்கு உள்ளாகப்பட்டிருக்கின்ற இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்களை இங்கே ரிப்ரசன்ட் பண்ணி என்னோடு இன்று நிறைய தமிழர்கள் உலகத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த மன்றத்தில் வரவேற்றுக் கொள்வோம். இந்த காணொலியில் அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கி இங்கு பேசியிருக்கின்றோம். என்னோடு எனது வலதுபுறத்திலே ஸ்ரீதரன் சிவஞானம் ஐயா அவர்கள் இருக்கின்றார். இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கின்றார். இவருக்கு அறிமுகம் தேவையில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அங்கே எங்களுக்கு இலங்கையில் வருகை இருக்கின்ற சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் வந்திருக்கிறார். வணக்கம் வைஷ்ணவி. அவருடைய வலது புறத்திலே பாலஞ்சன் அவர்கள் வந்திருக்கின்றார். இவர் பிரான்சிலே வாழ்ந்து வருகின்ற ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் சொல்ல வேண்டும். அதே சமயம் இங்கே வசித்து வருகின்ற புலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளம் செயற்பாளராக எங்களோடு இந்த முறை முதல் முறையாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அங்கே அவருக்கு வலது புறத்திலே கார்த்திகா அவர்கள். கார்த்திகாவுக்கு அறிமுகம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். அவர் பிரான்சில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இங்கே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இளம் செயற்பாடாளரும். இப்போது இடதுபுறத்திலே என்னோடு இங்கே மகேந்திரன் அவர்கள் இருக்கின்றார். இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் என்னோடு இருக்கின்றார். தமிழகத்திலிருந்து வருகின்றிருக்கின்றார். அவரது வலதுபுறத்திலே இங்கே சூரியண்ணா இருக்கின்றார். இவர் சுவிஸிலே வாழ்ந்து வருகின்ற புலம்பெயர் தேசத்து ஒரு இலங்கை தமிழ், அதாவது ஈழத்தமிழ் மகன் என்று சொல்ல வேண்டும். அவருடைய வலதுபுறத்திலே ஃபெடரேஷன் ஆஃப் குளோபல் தமிழ்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுகின்ற லிங்க ஜோதி அண்ணா இருக்கின்றார். இவர் அதனுடைய வைஸ் சேராக அங்கே கடமையாற்றுகின்றார். எங்கே என்று சொன்னால் யூகே அவர் சட்டத்தரணியாக இருந்து வருகின்றார்.